வணக்கம். நாங்கள் இன்றைய Tamilan twenty ஃபோரில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது இரண்டு சம்பவங்கள் தொடர்பாக தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதில் முக்கியமாக நேற்று இரவு நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பந்தமாகவும், அதாவது பொரளையில் நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பந்தமாகவும், மற்றதாக பார்க்க போகின்றோம் என்னென்னு சொன்னால், அம்பாறை மாவட்டத்திலே, அதாவது அம்பாறையிலே ஐம்பத்தி நான்கு தமிழர்களை படுகொலை செய்யப்பட்டு நீதியும் கிடைக்காத நிலையில் அது தொடர்பான ஒரு போராட்டம் சம்பந்தமாகத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இன்று இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பாகவே நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். வாங்கள் வீடியோ போய் பார்ப்போம். அதில் நாங்கள் முதலாவதாக பார்க்க போகின்றது பொரளை சகஸ்புரோவில் அமைந்துள்ள மைதானத்திலே நேற்று இரவு நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பந்தமாகத்தான் நாங்கள் அதை பார்க்க பார்க்க போகின்றோம். துப்பாக்கிச்சூடை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது நேற்று இரவு எட்டு நாற்பது மணியளவில் மோட்டார் சைக்கிள், அதுவும் ஸ்கூட்டர் வகை மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இரண்டு ஆயுததாரிகளினால் ஒரு கிரிக்கெட் போட்டி நடப்பதற்கான ஆயத்த வேலைகள் நடைபெற்றதாகவும், அதற்கு அதில் நின்ற ஐந்து இளைஞர்கள் மீதே ஒரு துப்பாக்கிச்சூடு நடைபெற்றதாகவும், ஒருவர் சம்பவ இடத்திலே பலியாயிருந்தார். மற்ற ஐந்து பேரையும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் தற்போது உயிரிழந்துள்ளார். ஆனால் ஆரம்பகட்ட விசாரணையிலே போலீசார் என்னத்தை தெரிவிக்கிறார்கள் சொன்னால், அங்கே அவ்வாறான சம்பவங்கள் முதலில் நடைபெற்று வந்ததாகவும், அதாவது சுட்டவர்களுக்கும் அங்கு மைதானத்தில் நின்றவர்களுக்கும் ஏற்கனவே ஒரு தொடர்பு இருந்ததாகவும், துபாயில் இயங்கி வரும் ஒரு அண்டர்வேர்ல்ட் குரூப், அதாவது பாதாள உலக கோஷ்டிகள் தொடர்பாக இப்போ கணக்க விஷயம் நாங்கள் பார்த்துன்னு வரோம். இப்போ இலங்கையை பொறுத்த மட்டிலே பாதாள உலக கோஷ்டிகளின் துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை அதிகம் நடக்கப்படுவது, போதைப் பொருள் தொடர்பாக போதைப் பொருட்காரர்களுக்கு இடையில் நடைபெறுவது என்று சொல்லி கணக்க துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது சமீப காலத்திலே. இதிலே தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகின்றார்கள். வெளிநாடுகளிலிருந்து தான் இதற்குரிய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களை செய்கின்றார்கள் என்று சொல்லி பலர் இலங்கைக்கு அப்படி இருந்தும் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் பேர் கொண்டு வர இருக்க கொண்டு வரப்பட இருக்கின்றார்கள். சூத்திரதாரர்களாக துபாயில் ஒரு பாதாள கோஷ்டியே இதுக்கு இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் தற்சமயம் வந்த தகவல் என்னன்னு சொன்னால், இது இரண்டு போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு இடையில் ஏற்பட்ட துப்பாக்கிச்சூடு என்னவும், இது அதாவது ஓப்பன் பிளேஸில் சுட்டதன்படியாக தான் அந்த அஞ்சு பேர் காயப்பட்டிருந்தவை. அதில் ஒரு ஆள் இது உயிரிழந்துள்ளார். ஏற்கனவே ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவர்களின் வயசுகளை பார்ப்போமாக இருந்தால் இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று அவ்வாறான வயசுக்குள்ளே தான் அந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. நேற்று உயிரிழந்தவர் கூட இருபத்தி மூன்று வயசு என அடையாளப்படுத்தப்படுகின்றார். அதுவும் குறிப்பாக மேலும் அதை பற்றி விவரமாக பார்ப்போமா இருந்தால், குடு குடு சத்து என அழைக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல் கும்பலிலே தான் அவர் இருந்ததாகவும், அவருக்கு வயசு இருபத்தி மூன்று என்பவரே நேற்று உயிரிழந்திருந்தார். இதன் தொடர்ச்சியாகத்தான் இதன் பின்னணி போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு இடையில் ஏற்பட்ட ஒரு துப்பாக்கிச் சூடாக இருக்கலாம் என தற்சமயம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. நேற்றைய தினம் உயிரிழந்தவர் கலனி பிரதேசத்தைச் சேர்ந்த பகடையா என அழைக்கப்படும் சுரேஷ் மதுஷன் என்றுதான் அவரது ஒரிஜினல் பேர். அவர் கலனி பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என போலீசார் முதற்கட்ட விசாரணையை தெரிவித்திருக்கின்றார்கள். இவர் தொடர்பான மேலதிக விவரங்கள் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இவர் சமீப காலத்தில் கூட போதைப் பொருள் தொடர்பான ஒரு குற்றச்சாட்டிலே போலீஸ் நிலையத்திலே தடுப்பு காவலில் இருந்ததாக போலீசார் அதனை தெரிவித்திருக்கின்றனர். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்குரிய பயன்படுத்தப்பட்ட ஆயுதத்தை நாங்கள் பார்ப்போமா இருந்தால் டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கியே இதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சோகோ போலீசார் என்ன தெரிவித்திருக்கின்றார்கள் சொன்னால், இருபத்தாறு தடவை இருபத்தாறு தடவைக்கு மேற்பட்ட முறை இது சுடப்பட்டிருக்கின்றது. இந்த சுடப்பட்டு அதில் ஐவர் காயமடைந்து இன்று அதிலும் வைத்தியசாலையில் இருக்கப்பட்டு ஒருத்தர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். மீதம் இருக்கின்ற வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்ற நபர்களை பார்ப்போமானால் அவர்கள் கூட கவலைக்கிடமாக இருப்பதாக இன்று வைத்தியசாலையிலிருந்து வந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அவர்களின் நிலவரங்கள் தொடர்பாக இந்த போலீசார் அதனை வெளியிடவில்லை. இது தொடர்பாக போலீஸ் விசாரணையின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாகவும் போலீசார் தெரிவித்தால் நாங்கள் அதனை அடுத்த காணொலியில் நாங்கள் அதை தெரிவிப்போம் தெரிவிப்போம். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்குரிய மூல காரணங்களை நாங்கள் பார்ப்போமா இருந்தால் அது என்னன்னு சொன்னால், முதல் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், குடு சத்து என்ற ஒரு போதை கும்பலுக்கு தான் இந்த தாக்குதல் தாக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லியும், இதனை நடாத்திய கும்பல் எதுன்னு பார்த்தோம்னு சொன்னால் குடு துமிந்த என அழைக்கப்படுகின்ற ஒரு போதைப்பொருள் கும்பல். அதாவது இப்போ எங்களுக்கு ரெண்டு ரெண்டு போதைப்பொருள் கும்பலுடைய பெயர்களும் வெளிவந்திருக்கிறது. குடு துமிந்த, குடு சத்து எனும் இரண்டு போதைப்பொருள் கும்பல்களுக்கிடையே தான் இந்த துப்பாக்கி பிரயோகங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக அவர்கள் மேலே என்ன தெரிவிக்கின்றார்கள் சொன்னால், குடு துமிந்த கும்பலாக தான் இந்த நடத்தப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டில் தலைமறைவாய் அதாவது வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள குடு சத்துவின் சகோதரர் ஒருவர் நேற்றைய தினம் அந்த தாக்குதல் அதாவது சுட்ட பிரதேசத்திலே நின்றிருந்தார் என்ற ஒரு தகவலின் அடிப்படையில் தான் அந்த பிரதேசத்தில் அவர் வந்திருந்ததாகவும் அதனால் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது இந்த இரண்டும் போதைப்பொருள் கும்பல்களுக்கு இடையிலே நடைபெற்ற ஒரு துப்பாக்கிச் சூடுதான். என்றால் குடு துமிந்தவுக்கும் குடு சத்துக்கும் என்ற இரண்டு போதைப்பொருள் கடத்தக்கூடிய துப்பாக்கி பிரயோகத்திலே இரண்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள். இந்த துப்பாக்கி பிரயோகத்தை நடத்திய துப்பாக்கிதாரர்கள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்லும் பொழுது அவர்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளிவருகின்றது. இந்த தாக்குதல் தொடர்பாக பொரளை போலீசார் மற்றும் கொழும்பு தெற்கு குற்றப்புலனாய்வு பிரிவினர் ரெண்டு பேரும் இணைந்துதான் இந்த விசாரணையை முன்னெடுத்து வருகின்றார்கள். இப்போது ஆரம்ப கட்ட விசாரணை ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று வருகின்றது. இது தொடர்பாக அடுத்தடுத்த கட்டமாக போலீசார் என்னென்ன தகவல்களை தெரிவிக்கின்றார்களோ நாங்கள் அதனை உங்களுக்கு தெரிவிப்போம். நாங்கள் முதல் கூறிய மாதிரியே நாங்கள் இரண்டாவதாக பார்க்க போகின்ற விடயம் என்னென்னு சொன்னால், அம்பாறை மாவட்டத்திலே ஐம்பத்தி நான்கு தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட ஒரு சம்பவம் தொடர்பாகத்தான் நாங்கள் இரண்டாவதாக பார்க்க போகின்றோம். அதாவது முப்பத்தஞ்சு வருடத்திற்கு முன்னதாக திராய்க்கேணி எனும் பிரதேசத்திலே ஐம்பத்தி நாலு தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டது தொடர்பாக, அதாவது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள், அந்த அதன் குடும்பங்கள், அதன் உறவினர்கள் சார்பில் அவர்கள் கண்ணீருடன் வழங்கிய பேட்டியொன்றும் நாங்கள் இதனை காண்பிக்கின்றோம். இந்த காணொலியிலே அவர்கள் கூறுவது என்னன்னு சொன்னால், முப்பத்தைந்து வருடமாகியும் இந்த படுகொலைக்கு ஒரு நீதி கிடைக்கவில்லை என்பது உருக்கமான கோரிக்கையை, நீதி கிடைக்கவில்லை என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கை. தொடர்ந்து அவர்கள் வழங்கிய பேட்டியினை நாங்கள் இந்த காணொலியை இணைத்திருக்கின்றோம். தொடர்ந்து பாருங்கள்.
என் பெயர் சின்னத்தம்பி கார்த்திகேசு. நான் மாரியம்மன் கோயில் ஆலயத்தின் தலைவராகவும் மற்றும் கிராம விருத்தி சங்கத்தின் தலைவராகவும் மற்ற சமாதானமாகவும் மற்றும் இன்னும் சில பொறுப்புகளிலும் தலைவராகவும் இருந்து கொண்டிருக்கின்றேன். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இதே நாளில் காலை ஏழு மணி தொடக்கம் நண்பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் எங்களது கிராமத்துக்குள் இராணுவத்துடன் காடையர்கள் வந்து எங்களது மக்களை ஆலயத்துக்கு வரும்படி அழைத்து ஆலயத்துக்கு நாங்கள் வந்ததும் எங்களது ஆலயத்தில் பெண்கள், சிறுவர்கள், ஆண்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்தோம். வந்தவர்கள் சொன்னார்கள், ஆண்கள் வரையாகுங்கள், பெண்கள் வரையாகுங்கள் என்று. அதேபோல் எங்களது உறவுகள் படி வேறையாக வந்தோம். வந்தவுடனே வந்த காளையர்கள் எங்களது உறவுகளை கத்தி கொண்டு வந்தாங்கள், கோடாலி கொண்டு வந்தாங்கள், சிறு கிரிசு கொண்டு வந்தாங்கள். கொண்டு வந்து தலையிலேயும் காலிலேயும் அவங்க நினைச்ச மாதிரி எல்லாம் செஞ்சாங்க. எங்களோட உறவுகள் இந்த இந்த ஆலயத்தில் வந்து ஐம்பத்தி ரெண்டு பேர் மொத்தமாக. அதில் நாங்கள் நான் நின்று கொண்டிருக்கிற இடத்தில் வந்து முப்பத்தி மூன்று உயிர்கள் இந்த இடத்தில் நாங்கள் நல்லடக்கம் செய்தோம். இறந்தவர்கள் அனைவரும் எங்களது உறவுகள், எங்களது சொந்தங்கள், இளமாக்கள். எங்களது இந்த பிரச்சனையால் எங்களது கிராமத்தில் அன்று நடந்த இந்த இனப்படுகொலையின் காரணமாக நாற்பத்தி ரெண்டு விதவைகள் எங்களது கிராமத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாற்பத்தி ரெண்டு விதவைகளும் இளம் பேர், பதினாறு பதினேழு வயசு, இருபது வயசு, மற்ற வயது போனாக்கள், அப்படியாக எங்களது விதவைகள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஒரு பிரச்சனை வராவிட்டால் இந்த கிராமம் இன்று மிகவும் சக்தி வாய்ந்த காரைதீவை விட நன்றாக இருந்திருக்கும் எங்களது கிராமம். அப்படி வளர்ச்சி பெற்ற கிராமம்தான் எங்களது கிராமம். இந்த பிரச்சனையால் எங்களது கிராமத்தில் இருக்கும் மக்கள் இடம்பெயர்ந்து காரைதீவு அகதி முகாமில் நான்கு வருடங்கள் தங்கியிருந்தோம். அங்கிருந்து நாங்கள் வரும்போது உடுத்த சாரண விடாமல் வந்தோம். வேறு ஒன்றுமே எங்கள்கிட்ட இல்லை. நாங்கள் இந்தந்த இங்கிருந்த செல்வம் மக்களுக்கு தெரியும், எல்லாம் எங்கள்கிட்ட அழிஞ்சு போயிடுச்சு. நான் நான் கூட போட்டிருந்த பொடியும் சாரணுடன் தான் அகதி முகாமுக்கு போனேன். நான் அப்படி இருந்து தான் பிறகு நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் என்ற மனைவி காப்பாற்றப்பட்ட முஸ்லீம்களால். ஆனால் எல்லாரையும் நான் பிள்ளைன்னு சொல்ல மாட்டேன். என்ற மனைவியும் நாலு பிள்ளைகளும் இங்கே பக்கம் போனவங்க முஸ்லீமாக்கள் தான். அவங்களுக்கு கை கொடுத்து பனை ரோகத்தால் ஒழிச்சு வச்சிருந்து காப்பாற்றி ரெண்டு நாளைக்கு பிறகு தான் என்ற மனைவியும் பிள்ளைகளும் அகதிமாவுக்கு வந்தார்கள். அதே போன்று எங்களது பாலமுனை கிராமத்தில் கிராம சேவர் எஸ்எத்தின்ஜிஎஸ் என்று ஒருவர் இருந்தார். அவரிடம் போய் தஞ்சமடைந்தார்கள் நாற்பது பேர். அந்த நாற்பது பேரையும் அந்த மனிதன்தான் தன்னென்று காப்பாற்றி அந்த நாற்பது பேரையும் உயிருடன் அனுப்பி வைத்திருந்தார். ஆனால் அவர்கள் அவர் நினைத்திருந்தால் அந்த நாற்பது பேரும் ஆற்றுல போயிருப்பாங்க, இல்லாட்டி கடலில் போயிருப்பாங்க. ஆனால் அவருக்கும் நாங்கள் இந்த இடத்துல நின்று முதல் நன்றியை சொல்லணும். அவர் காப்பாற்றப்பட்டு காப்பாற்றினவர் மிகவும் நல்ல மனிதர். அவர் தான் அந்நேரம் இந்த கிராமத்தில் ஜிஎஸ்ஆ இருந்தவர். அவர் அவரை ஊரே எதிர்த்திச்சு, பாலமினே எதிர்த்திச்சு, விடுங்க விடுங்க விடுங்கண்டு என்று. அவர் கொஞ்சம் செல்வாக்கு நிறைந்தவர். மற்றது அவருக்கு பாலமுனையில் நிறைய குடும்பங்கள் இருக்கு. அவரால் காப்பாற்றப்பட்டு நாற்பது பேர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு அந்த ஆறு எட்டு தொண்ணூறை மடுவுக்குள் கொண்டு வைத்தாலும் மறக்க முடியாது. இன்றும் நாங்கள் நேற்று சாப்பாடு கறி ஞாபகம் இல்லாமல் இருக்கு. ஆனால் எங்களுக்கு கண்ணுக்கு முன்னுக்கு நடந்த இது இன்றும் கூட கண்ணுக்கு முன்னு திரை போல் படம் போல் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அதை நினைச்சு எங்களுக்கு அதான் ஒளிவில் இப்போ எந்த எந்த மனுஷாக்கெல்லாம் ஒளிவில் தான் போகணும். போய் அவங்க காப்பாற்றினா எல்லாரும் தீவிரம்னு சொல்ல மாட்டோம். ஆனால் திட்டமிட்டு செய்யப்பட்டது தான் இது. ஆனால் எல்லாரையும் மோசம் பண்ணி நான் கூற வரல. முஸ்லீம்கள் முஸ்லீம்களால் காப்பாற்றப்பட்டவரும் இருக்காங்க, அழிக்கப்பட்டவரும் இருக்காங்க. ஆனால் இராணுவத்தில் உதவியோடு நான் அவங்க செஞ்சேன். எங்களை அத்தான் ஒரு ஆள் நல்ல சிங்களம் தெரியும், அவர் போய் இராணுவத்தில் காலில் விழுந்து நான் கங்காணி வேலை செய்கிற ஆட்டப்பழத்தில் என்ன விடுங்கண்டு அவனே பிடிச்சி கொடுத்தான் ஒரு முஸ்லீம் ஆள்கிட்ட கையில். உடனே அவடத்திலே வீடு ஒன்று பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளேயே ரெண்டு பேர் கையில் பிடிச்சான், ரெண்டு பேர் காலில் பிடிச்சான், அப்படியே தூக்கி எறிஞ்சான் வீட்டுக்குள்ளே நெருப்புக்குள்ளே. அவர் இல்லையா அவர் சரி எங்களோட அத்தான் எங்களோட அக்கா அது மாதிரி எங்களோட மருமகன் எங்களோட உறவுகள் தான் முழு எல்லாம் ரத்த உறவு தான். வேறு வேறு இல்லை, ரத்த அவ்வளவும் ரத்த உறவு தான் அழிந்தவர்கள் எல்லாம். இன்று நினைச்சாலும் எங்களுக்கு மனத்தான் வந்த மாதிரி நாங்கள் என்ன செய்யலாம், போன உயிர் வருமா? வராது. ஆனால் பிறகு நாங்கள் இங்கே வாழ்ந்தால் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் பிரச்சனைகள் வந்துருக்கு, அவங்க வந்து எங்கள்கிட்ட வந்து நீங்கள் பயப்படணும், நீங்கள் போகணும் இருங்க. ஆனால் இது ஒரு திட்டமிட்டப்பட்ட இப்போ இந்த தொண்ணூறாம் ஆண்டு நடத்தப்பட்டது, இது திட்டமிட்டு செய்யப்பட்டது செயலன்றபடியாக தான். அதான் எங்களுக்கு அப்படி ஒரு அழிவு வந்தது. சரி, நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கு முப்பத்தைந்து ஆண்டு காலம் கடந்து கனத்த இதயத்தோட, வலி சுமந்த கனத்த இதயத்தோட கண்ணீரால் கலங்கி நிற்கிறோம். நாங்கள் ஒன்றியம் திராய்க்கேணி ஒன்றியத்தினூடாக எமது இளைஞர்களுடன் கலங்கி நின்று இந்த மக்களுக்காக எங்க எங்களால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டு இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் ஒன்றிணைஞ்சி இந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எட்டாம் மாதம் ஆறாம் தேதி காலையில் என்ன நடந்தது என்று தெரியாத ஒரு இளம் வயதிலே, அந்த வயது அந்த நேரம் எனக்கு ஆறு வயசு. இந்த ஊரின் எல்லைப்புறங்கள் எல்லாமே எரிக்கப்பட்டு கொண்டிருந்தன. எந்த திசையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்று தெரியாமல் கோயிலை நோக்கி ஓடிக்கொண்டு வந்தோம். ஒரு அடைக்கலம் கிடைக்கும், ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் என்று சொல்லி. அந்த நேரத்தில் கோயிலில் கோயில் ஆலயங்களில் வைத்து கொண்டு தான் எங்களுடைய அனைத்து உறவுகளையும் சூறையாடப்பட்டார்கள். இந்த எங்களுடைய கிராமங்களும் சூறையாடப்பட்டன, எரிக்கப்பட்டன. எத்தனை உயிர்கள் வெட்டியும் எரித்தும் கொல்லப்பட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே சில குடும்பங்கள் சிதறி அயல் கிராமங்களிலும் ஓடி சிதறி ஓடினார்கள். அதிலே சிலர் காப்பாற்றப்பட்டார்கள், சில முஸ்லிம்களால் காப்பாற்றப்பட்டார்கள், சிலர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள், சிலர்கள் காணாமலும் ஆக்கப்பட்டார்கள். இந்த இடத்திலே நாங்கள் ஒன்று கூடுவதற்கான காரணம், முப்பத்தி மூன்று உடலங்கள் இதே இடத்தில் புதைக்கப்பட்டுள்ளன. அதற்கான நீதியும் இதுவரைக்கும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. எங்கள் மக்களிடம் வலி சுமந்த அந்த இதய கனத்த இதயத்தோடு தான் இன்றும் முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்து நின்று கொண்டிருக்கிறோம். எமது மக்களின் வலியையும் வேதனையும் கண்டறிவதற்கு யாருமே இங்கு இல்லை. எமது ஊரும் நிலப்பரப்புகளும் இங்கே இன்னமும் ஒரு பாலைவனமாகவும் ஒரு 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 சூறையாடப்பட்ட இடமாகவும் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்னமும் கொண்டிருக்கிறது, ஆக்கிரமிக்கப்பட்டு தான் கொண்டிருக்கிறது. எமது மக்களுக்கான விடிவு, ஒரு அபிவிருத்தி, ஒரு பாதுகாப்பு எமது மக்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. இன்றைக்கு முப்பத்தி ஐந்து வருடம் இதுவரைக்கும் எங்களது மக்களை யாரும் கண்டுகொள்ளவும் இல்லை. எமது மக்களுக்கான ஒரு அபிவிருத்தியாவது செய்து கொடுக்க யாரும் முன்வரவும் இல்லை. எமது மக்களோட தேவை அறிந்து கூட இங்கு யாரும் வந்து கேட்பதற்கு எந்த ஒரு அரசியல் அமைப்போ, ஒரு திடமான ஒரு அரசியலமைப்போ எமது மக்களை தேவை அறிந்து கூட இங்கு சரியாக முறையான ஒரு வழிநடத்தல் செய்யப்படவில்லை. எங்களால் இது மீதி மீதியாக இருக்கிற எங்களோட மக்கள், மீதியாக இருக்கிற இங்கே இங்கே இருக்கிற மக்கள் மட்டும்தான் மட்டும் மட்டுமே நாங்கள் இந்த ஊரை கொஞ்சமாவது இந்த இடத்தை கடந்து கொண்டு செல்கிறோம். நாங்களும் இந்த ஊரை விட்டு விலகிச் சென்றால் இந்த ஊர் மொத்தமாக அழிக்கப்பட்டு வெறும் இரண்டு ஆலயங்கள் மாத்திரமே காணப்படும். எமது மக்களுக்கான ஒரு சரியான ஒரு ஒரு தீர்வையும் எமது மக்களுக்கான ஒரு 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 பொருளாதார ரீதியான ஒரு அபிவிருத்தியையும் இன்று இங்கு விதவைகளாக்கப்பட்ட தாய் தந்தையை இழந்த அத்தனை உறவுகளுக்கும் ஒரு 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 உயர்வான ஒரு திட்டத்தையும் கொண்டு அமைக்குமாறு எமது ஒன்றியத்தினூடாக நான் வேண்டுகோளும் இந்த இடத்தில் விடுக்கிறேன். அதேவேளை இந்த இடத்துல நாங்கள் வேண்டி நிற்கிறோம். எமது மக்களின் தேவையை அறிந்து இங்கு வந்து அனை அனைவருக்கும் எமது நன்றியையும் எமது மக்களின் வெளிப்படுத்துவதற்காக இங்கு வந்த அனைவருக்கும் எம் நன்றியையும் கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்தும் வலி சுமந்து கொண்டிருக்கின்ற இந்த மண்ணிலிருந்து நாங்கள் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை மன்னித்து விட்டோம். ஆனால் மறக்க முடியவில்லை. அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே பல படுகொலைகள் இடம்பெற்றிருந்தாலும் இன்றைய தினம் இந்த மண்ணிலே இடம்பெறிய ஒரு அகோர தாண்டவமானது அந்த தொண்ணூறாம் ஆண்டு ஆட்சிக்கு ஆட்சியிலே இருந்த ஆட்சியாளர்களினால் திட்டமிட்டப்பட்டு இனங்களுக்கு இடையிலான முறுகலை ஏற்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு செயற்திட்டமாகத்தான் எங்களை பொறுத்தவரையிலே அமைந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே உடுமங்குளம் படுகொலையாக இருக்கலாம், வீரமுனை படுகொலையாக இருக்கலாம், அதே போன்று நெற்படிமுனை படுகொலையாக இருக்கலாம், திராய்க்கணி படுகொலை போன்ற படுகொலைகள் இந்த மண்ணிலே இடம்பெறுவதற்கு அரசோடு ஒத்தியங்கிய முஸ்லிம் காடையர்கள், அதாவது இந்த இடத்திலே ஒரு அம்மா ஐயா கூறியிருந்தார், இந்த மண்ணிலே கிராம சேவராக இருந்த மரியாதைக்குரிய ஒரு பெரிய முஸ்லிம் ஐயா நாற்பது உறவுகளை தன்னுள்ளே ஒரு காத்து ரட்சித்திருக்கின்றார். அந்த மகானுக்கு இந்த மண்ணிலே இருக்கின்ற நாங்கள் எல்லோரும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அரசினுடைய அடாவடித்தனத்திலே தங்களை உள்வாங்கிய இந்த காடையர்கள் இந்த மண்ணிலே இந்த உறவுகளோடு ஒட்டு உறவாடியவர்கள், அவர்கள் கொடுத்த அற்ப சொற்ப ஆசைகளுக்கு இணங்கி இந்த உறவுகளை எல்லாம் அளித்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடத்திலே முப்பத்தி இரண்டு உடலங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றது. இன்று ஒவ்வொரு இடமாக சர்வதேசமும் எங்களுடைய தேசத்தில் இருக்கின்ற உறவுகளும் அந்த இடலங்க இடங்களை எல்லாம் அடையாளப்படுத்தி கொண்டு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே நிச்சயமாக இங்கே பாதிக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகளுக்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அந்த நீதி நிலைநாட்டப்படுவதாக இருந்தால் இந்த இடமும் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டு இந்த மண்ணிலே இந்த மக்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். எங்களை பொறுத்தவரையிலே இந்த படுகொலையானது இடம்பெற்றது ஆலயத்தினுள்ளே. ஆலயத்தினுள்ளே தெய்வம் இருக்கின்றது. பொதுவாக வழிபாட்டு தலங்களிலே தெய்வம் இருக்கின்றது என்கின்ற ஒரு நம்பிக்கையில தான் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கின்றோம். அந்த ஒன்றிணைவு சாத்தியப்பட வேண்டிய காலத்திலே எங்களுடைய உறவுகள் அனைவரும் நிம்மதியாக பெருமூச்சை பெருமூச்சு விட்டு அவர்களுடைய ஆத்மா சாந்தி பெறும். அந்த நிம்மதி பெருமூச்சை எடுத்து தருவதற்கான முனைவுகளை சமூக செயற்பாட்டாளர்கள், சிவில் அமைப்புகள் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் முன்னின்று செயற்படுவோம் என்பதில் மாற்று கருத்தில்லை. இறந்த எங்களுடைய உறவுகளினுடைய ஆத்மா சாந்தி வேண்டி பிரார்த்தனை செய்து விடைபெறுகின்றேன். நன்றி.
வணக்கம். நான் தாமோதரம் பிரதீபன், மனித உரிமை செயற்பாட்டாளர். இன்றைய தினம் அம்பாறை மாவட்டம் அட்டாளைச்சேனை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட திராய்க்கேணி மண்ணிலே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எட்டாம் மாதம் இதே போன்றதொரு ஆறாம் திகதி இதே இடத்திலே இடம்பெற்ற மனிதகுலம் வெறுக்கத்தக்க மிலேச்சத்தனம் மிக்க ஒரு படுகொலை தொடர்பான நிகழ்விலே அதற்கான நினைவேந்தல் அஞ்சலி நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த சுமார் ஐம்பத்தி நான்கு தமிழ் மக்கள் அந்த நாட்களிலே இருந்த ஆட்சியாளர்கள் துணையோடு, ஆட்சியாளர்களுடைய படைகளோடு, அவர்களோடு இயங்கி இருக்கக்கூடிய ஊர்காவல் படையினரும் இந்த மண்ணிலே இந்த மக்களோடு சேர்ந்து வாழ்ந்த இஸ்லாமிய மக்களிலே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில காடையர்களும் இணைந்து மிகப்பெரிய ஒரு படுகொலை இந்த மண்ணிலே நடந்தேறியிருந்தது. அதனுடைய நினைவு நாளான இன்றைய நாளிலே அந்த மக்கள் புதைக்கப்பட்ட இடத்திற்கு மேலே நின்று நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டிலே இன்று புதைக்கப்பட்ட மனித உடல்கள் எலும்புக்கூடுகளாக எழுந்து நின்று தங்களுக்கான சாட்சியங்களை கோரி நிற்கின்றதும் நீதியை கோரி நிற்கின்றதுமான உதாரணங்களை நாங்கள் செம்மணி போன்ற இடங்களிலே பார்க்கிறோம். அவ்வாறான ஒரு நிகழ்வு இந்த மண்ணிலும் இடம்பெற்று உறவுகளுக்கான நீதியும் அவர்களுக்கான இழப்புக்கான பரிகாரமும் வழங்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் தொடர்ச்சியாக மனித உரிமை சார்ந்து செயற்படுகின்ற நாங்கள் தொடர்ச்சியாக செயற்படுவோம். அதனுடைய முனைப்பாக இந்த வருடமும் இந்த இடத்திலே அந்த நிகழ்வை நாங்கள் செய்கின்றோம். இந்த இடத்திலே இருக்கின்ற வயதான தாய்மார்கள் அப்பாமார்களோடு நாங்கள் இப்போது பேசிய போது, கடந்த ஆண்டும் அவ்வாறே தான் பேசியிருந்தோம். அவர்களுடைய மனதிலே இருந்து இன்னமும் அந்த வடு தீரவில்லை என்பதையும் இந்த இடத்திலே அந்த விடயத்தை வெளிப்படையாக பேசுவதற்கு அவர்கள் தயங்குகிறார்கள் என்பதையும் அவர்களோடு நாங்கள் பேசுகிற போது அறிந்தோம். பயப்படுகிறார்கள். இன்னமும் அந்த அச்சம் முப்பத்தி ஐந்து வருடம் கடந்தும் அவர்களிடத்திலே அந்த அச்சம் இருக்கிறது. அவ்வாறான ஒரு அச்சமூட்டப்படுகின்ற சூழ்நிலை இன்னமும் இந்த நாட்டிலே இந்த ஊரிலே இருக்கிறது என்பதை இந்த இலங்கையினுடைய அரசுக்கும் சர்வதேசத்துக்கும் இதனூடாக நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம். எனவே இலங்கை அரசு இந்த இழந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற அதிகாரத்தை வழங்கியிருந்த போதும் இந்த மண்ணிலே அந்த அச்சம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளவும் அதற்கான நீதியை பெற்றுக் கொடுக்கவும் வேண்டும் என்றும் இறந்த ஆத்மாக்களுக்கு எங்களுடைய அஞ்சலிகளையும் செலுத்தி பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
இந்த மாநாடு தொண்ணூறு ஆண்டு பிரச்சனை இல்லை. உயிரை தப்பி உடனே பார்த்தா நான் கூட எங்களுக்கு பறக்கிறது இயலாது. இந்த பிள்ளை இந்த வரைக்கும் இல்லை. இந்த பிள்ளை இந்த மாநாடு
என்ன நடந்தது, எத்தனை பேர் செத்தது, வெட்டி கொலை செஞ்சது, ஐம்பத்தி நாலு பேர் செத்தது, அப்படி இதெல்லாம்.
மாற்ற படையும் தந்தடையும் படையும் தெரியாது. உள்ள உயிர் உயர் பண்ண பிள்ளை யாரு கொண்டு வந்தாங்க இந்த பிள்ளை தெரியாது. இன்றைக்கும் கூட தானே படிக்கணும் இந்த பிள்ளை மாநாடு.
எத்தனை வயது இன்றைக்கு இருந்திருந்தார்?
அவருக்கு இன்றைக்கு இருந்த அவருக்கு பதினெட்டு பத்தொம்பது வடிவேல வர பேர்
என்ன பேர்? முழு பேர்?
செல்லப்பா வடிவேலு. இந்த மகனார் தாங்கிறதுக்கே இல்லை மகனார் எனக்கு.
இது சம்பந்தமாக காணாம போன அலுவலகம் எங்கேயும் முறைப்பாடு செய்யலையா?
இல்லை மகனார், என் பிள்ளை இந்த இந்த பிரச்சனை கூட அம்மான இந்த புதிய ஆக்கள் எல்லாம் வந்துட்டாங்க. என் மகனார் வீரத்தப்பி ஓடின மகனார் இத்த வரைக்கும் இல்லை என் பிள்ளை.
அப்போ நீங்கள் மரணச் சான்றிதழ் அப்படி ஏதாவது எடுத்திருக்கீங்களா?
ஓ எல்லாம் நான் சொல்லி நான் கொடுத்துருக்கேன் என் மகனார்.
எடுத்திருக்கீங்களா?
இந்த படுகொலையில உங்களோட யாரும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்களா?
அவர் அவர் என் மகன் மண்ணு கேட்குற மகன் இல்லை என் மகன்.
சரி, போதும். ரிமோன்.